காளியம்மா என்ன சொல்லியிருக்குன்னு படிப்போம், படிச்சுட்டு பதில் சொல்லலாம்.
ஓ.
நீங்க எதுக்கா வெளியில வந்தீங்க? அத சொல்லியா முத.
இல்ல நான் சொன்னேன், நான் முன்னாடி சொல்லிட்டேனே நானு.
மாட மாளிகையில வாழ்ந்துட்டு இருக்கோம்.
திமுகவுக்கு ஒரே கொள்கை தான், தமிழர்களை ஏமாத்துறதுல எக்ஸ்பர்ட்டா இருந்தா அங்க கண்டினியூ பண்ணலாம். அது தமிழனா இருந்தாலும் சரி, தெலுங்கரா இருந்தாலும் சரி, தமிழர்களை ஏமாத்தணும்.
ம். ம். ம்.
சந்தோஷம்.
ம்.
அது அதுக்கப்புறம் திரும்ப இப்பதான் இன்னைக்கு தான் இப்பதான் சொல்றாரு நான் வெளியில வந்துட்டேன் அப்படின்னு.
ம்.
ஸோ அதுவும் சந்தோஷம்.
வெளியே போனாலும் சந்தோஷம், உள்ள வந்தாலும் சந்தோஷம், நாம் தமிழர் கட்சி அழிஞ்சு போனாலும் சந்தோஷம் உங்களுக்கு.
அதுதானே
அதெல்லாம் ஏன் இப்ப அழிய போகுது?
சந்தோஷம் தான், சந்தோஷம் தான்ப்பா.
அதெல்லாம் ஒரு போது அழியாது.
அழிஞ்சிச்சுன்னா சந்தோஷம்.
சீ seeman என்ன சொல்றாரு?
என்ன சொல்றாரு?
வர்றவன் வா, போறவன் போ. சரியா? போறவன் போற, அந்த என் தம்பி கிட்ட போ, தாவே காட்ட போ.
யாருக்கிட்ட? தமிழர் கட்சி அது ஒண்டிதான் இருக்கு அப்படின்றாரா?
அது தமிழன் அவன்.
அப்புறம் தமிழக வெற்றி கழகம் தானே அப்புறம்
எல்லாம் ஜோக் அடிக்கிறீங்கப்பா, எல்லாம் ஜோக்.
சொல்லுங்க, அது ஜோக்கா?
இல்ல நேத்து vijay பேர் என்ன?
அப்ப நீங்க கிறிஸ்துவரை தான் பாக்குறீங்க vijay.
ஏ அப்புறம் அவர் கிறிஸ்தவர், அப்புறம் அவர் கிறிஸ்தவர் தானே, அப்புறம் என்ன?
vijay கிறிஸ்துவரை தான் பாக்குறீங்க.
இந்த
உதய udhayanidhi சொல்றாரு, நாங்க வந்து என்ன நீ கிறிஸ்துவனா பாக்குறியா, நான் கிறிஸ்துவன், என்ன இந்துவா பாக்குறியா, நான் இந்து, நான் முஸ்லீமா பாக்குறியா, நான் முஸ்லீம்ங்கிறாரா?
இல்ல கிறிஸ்து
என்னைக்குடா சர்ச்சுக்கு போனாரு? என்னைக்கு சர்ச்சுக்கு போனாரு? இவன் சர்ச்சுக்கு போறாருலடா, இவர் கல்யாணம் எங்கடா நடந்துச்சு, இவருக்கு எங்கடா பேர் வச்சாங்க, என்ன கதை கண் பண்றீங்க? தமிழ தெலுங்குங்கிற பிரச்சனையை உண்டு பண்றதே இந்த சீமானை போன்ற.
ம் இவரு எச் ராஜா சொல்ற மாதிரி என்ன துரோகிகள், விரோதிகள், அந்த மாதிரி ஆட்களை வந்து கொன்னுடணும் அப்படின்னு எச் ராஜா சொல்றாருல, அந்த மாதிரி சொல்றீங்க இப்ப.
ஆமா, ஒண்ணு விடுமா இல்ல, விவரம் விவரம் விளக்கம் பயங்கர விவரமா தான் பாக்கெட்ல இருந்து பத்து பைசா இறக்காம தொண்டன்களை செலவு பண்ணி வர வச்சு தொண்டன் தப்பு பண்ணா இருந்தா இரு, இல்லைன்னா போடான்னு சொல்ற அளவுக்கு தைரியம் இருக்கு மாப்பிள்ளைகிட்ட.
அவங்க எல்லாம் கட்சி ஆரம்பிச்ச ம் அப்ப karunanithi karunanithi விவரம் இல்ல, நவீன திருடர்.
அவரெல்லாம் அங்க நாங்க நாங்கெல்லாம் அப்படி இல்லை.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழர் முன்னேற்ற கழக நிறுவனர் அதியமான் மற்றும் திமுக மூத்த முன்னோடி முனைவர் திரு காமாட்சி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள் அவர்கள் வந்து சீமானுக்கு கள அரசியலே தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
சீமானுக்கு கள அரசியல் தெரியலை.
அவரே அதை சொல்லி தனப்பா வெளியில வந்திருக்காரு.
இல்ல இல்ல ஆஹ் அத வந்து கள அரசியல் தெரியலன்னு
தலையங்கம் மட்டும்தான் வந்திருக்கு. ரெண்டாயிரம் இது இருபத்தஞ்சாம் தேதி தான் அது முழுமையா வெளிவருது.
ஆஹ் சரி, அது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம்.
ம் ம்
தலையங்கம் வந்து இப்போ நான் நான் நேற்று நான் நேற்று போய் ஒரு முந்தா நாள் ஒரு தொலைக்காட்சியில ஒரு ஊடகத்துல போய் பேசினேன். இப்படி அண்ணன் சீமானை வந்து ஒரு ஒரு தெலுங்கு ஆதிக்கவாதி என்ன சொல்றாரு, நீ எங்கேயாவது நின்னா உன்னை டெபாசிட் வாங்க விட மாட்டேன்
சொன்ன தலைவர் யார்?
சொன்ன ஒரு ஒருத்தர் ஒருத்தர் சொல்றாரு, அது யூடியூப்ல இருக்குது.
ம்
அதை பார்த்துட்டு அதை போய் நான் சொன்னேன், நானு இப்படி எல்லாம் ஒருத்தர் சொல்றாங்க அப்படின்னு.
ம் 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 ம்
ஆனா அவங்க என்ன அந்த தம்பு நைல்ல வந்து நான் சொன்ன மாதிரி போட்டு விட்டாங்க.
ம்
சரியா?
அதெல்லாம் தவறு.
அதனால வந்து காளியம்மா என்ன சொல்லியிருக்குன்னு படிப்போம், படிச்சுட்டு பதில் சொல்லலாம்.
ஓ
நீங்க எதுக்கா வெளியில வந்தீங்க அத சொல்லியா முத?
இல்ல நான் சொன்னேன், நான் முன்னாடி சொல்லிட்டேனே நானு. இல்ல நான் சொல்லிட்டேன் நானு, அவர் வந்து ஒரு எதேச்சிக்கார போக்கோட செயல்படுறாரு.
அத காளியம்மாலாம் அதுதான் சொல்லியிருக்கு, வேற
ம்
என்ன அது வந்து நான்
ஒண்ணும் சொல்ல.
திமுக
திமுக ஏதோ சரியா, இது ஜனநாயக கட்சி, யாரு வேணாலும் பார்க்கலாம், யாரு வேணாலும் பண்ணலாம்.
கட்சி,
நாங்க என்ன மாட மாளிகையில வாழ்ந்துட்டு இருக்கோம்?
ம்
திமுகவுக்கு ஒரே கொள்கை தான், தமிழர்களை ஏமாத்துறதுல எக்ஸ்பர்ட்டா இருந்தா அங்க கண்டினியூ பண்ணலாம். அது தமிழனா இருந்தாலும் சரி தெலுங்கரா இருந்தாலும் சரி, தமிழர்களை ஏமாத்தணும்.
ம் ம்
ஏமாத்துறதுல இவருக்கு திறமை இருந்துச்சுன்னா இவருக்கு பதவி பொறுப்பெல்லாம் நீடிக்கும்.
ம் இப்போ ஒரு கட்சி நிறுவுறாரு, அவருக்கு தெரியும் எது சரி எது தவறு, எந்த கொள்கையை பேசணும் எந்த கொள்கையை பேசக்கூடாது அப்படின்னு. அந்த சொன்னதுக்காக நீங்க எதிர்ச்சி போக்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்றீங்க நீங்க?
எப்பா அவரு இப்போ போன மாசம் போய் அவருடைய அண்ணன் பாரு அவரை, seeman அவர்களை, அவர் ஆமா அவர்களை போய் இணைஞ்சாரு.
யார? அண்ணன். சரி. ம் ம்
நாங்கெல்லாம் வரவேற்பு பண்ணோம், கூப்பிட்டு நாங்கள் கூட ஒரு டிபேட் எடுத்தோம்.
ம்
நான் கூட உட்காந்து பேசினேன், சந்தோஷம்.
ம் ம்
அது அதுக்கப்புறம் திரும்ப இப்பதான் இன்னைக்கு தான் இப்பதான் சொல்றாரு நான் வெளியில வந்துட்டேன் அப்படின்னு. ஸோ அதுவும் சந்தோஷம்.
வெளியே போனாலும் சந்தோஷம், உள்ள வந்தாலும் சந்தோஷம், நாம் தமிழர் கட்சி அழிஞ்சு போனாலும் சந்தோஷம் உங்களுக்கு.
அதுதானே இது
அதெல்லாம் ஏன் இப்ப அழிய போகுது?
சந்தோஷம் தான், சந்தோஷம் தான்ப்பா.
அதெல்லாம் ஒரு போது அழியாது.
அழிஞ்சிச்சுன்னா சந்தோஷம்.
சீ seeman என்ன சொல்றாரு?
என்ன சொல்றாரு?
வர்றவன் வா, போறவன் போ. சரியா? போறவன் போற அந்த என் தம்பிக்கிட்ட போ, தாவே காட்ட போ அப்படிங்கிறாருல.
யாருக்கிட்ட அப்படி சொல்லவே இல்லையா அவரு?
சொல்லலைன்னு யார் சொன்னா?
சொல்லு, எப்ப சொல்றாரு?
அப்படிதான் சொல்றாரு. வேற எந்த கட்சிக்கும் போகாதடா, அந்த கட்சிக்கு அது போங்கடாங்கிறாரு.
தமிழன் கட்சி அது ஒண்டிதான் இருக்கு அப்படின்றாரா?
அது தமிழ நாமே
அப்புறம் தமிழக வெற்றி கழகம் தானே அப்புறம்
எல்லாம் ஜோக் அடிக்கிறீங்கப்பா, எல்லாம் ஜோக்.
சொல்லுங்க, அது ஜோக்கா?
இல்ல நேத்து நேத்துக்கு முந்தா நாள் என்ன ஆயிருக்கு, இந்த ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஒருத்தர் இருந்தா தெரியுமா, சகாயம், அவர் அங்க போய் ஜாயின் பண்ணியிருக்காரு தாவைக்கால.
சகாயம் தாவேக்காவலா?
சரியா?
இப்ப நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியுது.
அப்ப நான் சொல்றேன், நான் latest news கேட்டுக்க. அவர் கிறிஸ்தவர், அவர் கிறிஸ்தவ மிஷினரிக்கு தான் வேலை பார்க்கிறாரு. அதே தான் தம்பியும் அதே தான் பாக்குது vijay.
அப்படி இல்லையே, அவரும் ஒரு தமிழர். தமிழர் இனம் கெட்டு போச்சு, செத்து போச்சு, ஒளிஞ்சிருச்சு, தமிழர் இனத்தை வந்து குடிக்க வச்சிருக்காங்க, இந்த மாதிரி சீரழிச்சிருக்காங்க, நமக்குன்னு ஒரு தலைவர்கள் இல்ல, கட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுல போய் சேர்ந்திருக்கிறாரு. அதுல என்ன உங்களுக்கு வைத்தெரிச்சல்?
ஏன்டா இப்பதான் நான் நீங்க சொல்லித்தான் தெரியுதுன்னு சொல்றேன்.
இப்ப நீ கிருஷ்ணரி கிருஷ்ணரி அவர் கிறிஸ்துவர் நீங்க சரி, அவர் ஈழ படுகொலைக்கு அவரு வருந்தி இருக்காரு.
நீ என்னமோ கிருஷ்ணன் அவர் கிறிஸ்தவர்ப்பா, அவர் பிரச்சாரத்துக்கு போறாருப்பா.
ஏதாவது வந்து இவர்கள்லாம் இந்த பாரு, இங்க இவங்க வந்து இந்த இந்த கிறிஸ்துவர் இஸ்லாமியர்னு சொல்லவே கூடாது.
ஈழ படுகொலைக்கு எல்லாருமே வந்துடணும்டா. ஈழ படுகொலைங்கிறது எந்த ஒரு மனி மனிதனும்
யாரும் திமுக காரங்க வந்து
ம் திமுக சொல்லக்கூடாது.
ஒரு ஒரு மனிதனும் ஏத்துக்க மாட்டான்.
சொல்லவே கூடாது. ஏன் தெரியுமா? ஒரு இப்ப இப்ப இப்ப
சிறுபான்மையின் பாதுகாவலர் இவங்க தான் சொல்றாங்க.
ஆமா,
நீங்க பாதுகாவலரா?
எப்படி இப்ப
அவன் எங்கள்கிட்ட வந்தா பாதுகாப்புல இருப்பான், எங்களை விட்டு வெளியில போனா அதை எப்படி பாதுகாப்பு கொடுப்பான்?
வெளியில போனா பாதுகாவலர்.
எதுக்கு அந்த ஆளுக்கு நாங்க எதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்?
ஓ, அந்த அது ஒரு Tamilnadu ல ஐஏஎஸ்.
இவர்களோட நிரந்தர வாக்கு வங்கியே வந்து சிறுபான்மையினர் வாக்கு வங்கி என்ன, அதுல வந்து இவர் வந்து கிறிஸ்தவர் அது இதுன்னு சொல்லி இவங்க
ம் ம் ம்
ஆமாங்க,
இவங்க கிட்ட இருந்தா கிறிஸ்தவர் கிடையாதா?
ம் ம்.
எங்கள்கிட்ட இருக்கும்போது சிறுபான்மை அணி தான். இப்ப அவர்கிட்ட போயிட்டாரு, அவர்கிட்ட போய் அவருக்கு அவரும் அதே தானே. vijay பேர் என்ன? vijay பேர் என்ன?
அப்ப நீங்க கிறிஸ்துவரை தான் பாக்குறீங்க vijay.
ஏ அப்புறம் அவர் கிறிஸ்தவர்லாம், அப்புறம் அவர் கிறிஸ்தவர் தானே, அப்புறம் என்ன?
vijay கிறிஸ்துவரை தான் பாக்குறீங்க.
இந்த
உதய udhayanidhi சொல்றாரு, நாங்க வந்து என்ன நீ கிறிஸ்துவனா பாக்குறியா, நான் கிறிஸ்துவன், என்ன இந்துவா பாக்குறியா, நான் இந்து, நான் முஸ்லீமா பாக்குறியா, நான் முஸ்லீம்ங்கிறாரா?
இல்ல கிறிஸ்து
என்னைக்குடா சர்ச்சுக்கு போனாரு? என்னைக்கு சர்ச்சுக்கு போனாரு? இவன் சர்ச்சுக்கு போறாருலடா, இவர் கல்யாணம் எங்கடா நடந்துச்சு, இவருக்கு எங்கடா பேர் வச்சாங்க, என்ன கதைகள் பண்றீங்க? இந்த கதைகளை ஆட்டம்லாம் எங்கள்கிட்ட பண்ணாதீங்க.
இல்ல அவங்க இல்ல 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 தொப்பி போட்டா அப்படியே முஸ்லீமா மாறுறீங்க, சிலுவை போட்டா கிறிஸ்டினா மாறிடுறீங்க.
இங்க பாரு, அது எல்லா மதமும் சம்மதங்கிறதுக்கு அடையாளம்.
ம்
இவர் அப்படி இல்லை. இவர் மாமே ஃபாரஸ்ட் பாஸ்டரு, அந்த சாமியாரு.
ம் ம்
இன்னொரு மாமா வந்து இந்த லயோலா காலேஜினுடைய எக்ஸ் மாணவருடைய அசோசியேஷன் தலைவர்.
ம்
அவர் தான். அவங்க எல்லாமே வந்து அந்த கேத்தலிக்ஸினுடைய வெளிப்பாடுகள் இவங்க. அதே மாதிரி அவரும் கேத்தலிக்கு. எல்லாம் அந்த கேத்தலிக்கு தான். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கேத்தலிக் சர்ச்சு தான் அவங்கள இயக்குது. அதனால அவங்க செயல்படுறாங்க. நீங்க வந்து அவரை வந்து இவரை நான் பாராட்டுறேன், இவர் தமிழ் உணர்வோட இருக்காரு, அதை பாராட்டலாம். அவனுக்கு தமிழ் உணர்வுலாம் இல்ல, எல்லா சில்லறையிலையும் சில்லறை தான் இருக்கு.
ம் ஐயா, அவர் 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 பார்க்காத படங்கள் இல்ல, அவர் பார்க்காத புகழ் இல்ல, அவர் பார்க்காத படம் இல்ல.
அடடா, அப்புறம் என்ன மஸ்க்கு இங்க வர்ற, நீ போக வேண்டியதானே.
மக்களுக்கு சேவை செய்ய வராரு.
மக்களுக்கு சேவை செய்யணும்னா நீ இறங்கி ரோட்டுக்கு வந்த.
ஏ ஐயாயிரம் ரூபாய் கணக்கு தெரியாத டிக்கெட்டே அரசியல்ல இருக்குது.
ஆஹ்
ஆமா, எது?
என்ன ஒரு பதனியை குடிச்சிட்டு இதுல எவ்வளவு சக்கரை போட்டிருக்குன்ற ஆள் வந்து அரசியல்ல இருக்கிறாரு.
ஆஹ்
என்ன அவன் வரக்கூடாதா? என்னடா அது?
ஆமா ஆமா, யார் அதான் நான் தான் சொல்றேனே, காக்கா குருவி கூட வரலாங்க. இது ஏன் அவர் மனுஷன் தானே, வரட்டுங்க, அதனால ஒண்ணும் தப்பு இல்லை.
அப்புறம் ஏன் வராருன்னு கேள்வி எழுப்புது இல்ல?
இங்க பாரு, நான் கேட்கறத வச்சுக்கோ. என்ன இந்த நாட்டுல என்ன இங்க ஆள்றதுக்கு ஆள் இல்லாம போச்சு, இவர் வர்றாரு.
நீங்க ஏன் அந்த கேள்வி எம்ஜிஆர் வரும்போது கேட்கல, விஜயகாந்த் வரும்போது ஏன் கேட்கல?
ஏன் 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 கேட்கல?
ஏன்?
எல்லாமே கேட்டோம், எப்பவும் கேட்போம். இங்க பாரு, ஒரு விஷயம் பண்ணுக்கோ, மக்களுக்கு தொண்டு செஞ்சு யார் வேணாலும் வரலாம். இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, இவர் மக்கள் தொண்டு செஞ்சு வந்தாருன்னா இவரை பாராட்டலாம். இன்னைக்கு seeman மக்கள் தொண்டு செய்யறாரு, அவரை பாராட்டலாம். அதே மாதிரி இன்னைக்கு வைகோ மக்கள் தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பல இன்னைக்கு வேணா அவர் வயதாயிடுச்சு, ஆனா அவர் ஏகப்பட்ட மக்களுக்காக எல்லா மக்களுக்காகவும் பாடுபட்ட ஒரு ஒப்பற்ற தலைவர் தான் வைகோ.
ம் ம்
இது மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து பண்ணியிருக்கோம்.
ம்
எங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி நானும் மக்களுக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த நிமிடம் வரை உழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ம்
அதனால நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. இங்க வந்து தமிழன் தெலுங்குங்கிற பிரச்சனையை உண்டு பண்றதே இந்த சீமானை போன்ற
ம் இவரு எச் ராஜா சொல்ற மாதிரி என்ன துரோகிகள், விரோதிகள், அந்த மாதிரி ஆட்களை வந்து கொன்னுடணும் அப்படின்னு எச் ராஜா சொல்றாருல, அந்த மாதிரி சொல்றீங்க.
ஆமா, கொன்னு விடுமா
இப்ப bjp எப்படி பேசிட்டு இருக்கோ அந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
அவங்க. அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, இவங்க எல்லாம் பட்டு திருந்துவாங்க.
யார் அது?
யாரு வைகோ இப்ப பட்டு திருந்திட்டார்ல, அதே மாதிரி மாப்போ சிவஞான ஐயா பட்டு திருந்தினார்ல, அதே மாதிரி இவரு நம்ம ஆதித்தனார் ஐயா பட்டு திருந்தினார்ல, அவங்க எல்லாம் பட்டு திருந்தினாங்க.
ம் ம் அவங்க எல்லாம் கட்சி ஆரம்பிச்ச
ஆனா seeman அப்படி இல்லை. விவரம் விவரம் விளக்கம் பயங்கர விவரமா தான் பாக்கெட்ல இருந்து பத்து பைசா இறக்காம தொண்டன்களை செலவு பண்ணி வர வச்சு தொண்டன் தப்பு பண்ணா இருந்தா இரு, இல்லைன்னா போடான்னு சொல்ற அளவுக்கு தைரியம் இருக்கு மாப்பிள்ளைகிட்ட.
ம் அப்ப karunanithi karunanithi விவரம் இல்ல, நவீன திருடர்.
அவரெல்லாம் அங்க நாங்க நாங்கெல்லாம் அப்படி இல்லை, நாங்க அப்படி இல்லை, புரிஞ்சுக்கோ.
அப்புறம் நான் சொல்ல உச்ச நீதிமன்றம் சொல்லுது
அதே மசிறு சொல்லிச்சு, உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு அப்படின்லாம் ஒன்றும் சொல்லலை.
நவீன திருடன் அப்படின்னு. அப்புறம் இது சக்கரை சர்க்காரியா கமிஷன் என்ன சொல்லுது?
டே சர்க்காரியா கமிஷன் கத்திரிக்காய் கமிஷன் என்னமோ வேணா பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி எல்லாம் கதை விட்டுட்டு தர்றான்னு கதை பறிக்கி போயிடுவோம். சும்மா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த கண்ணதாசன் ஒரு களவாணி போயிருந்தான், அவன் அப்படித்தான். அதனால இதுல எல்லாம் வந்து நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏன் நீங்க களவாணித்தனம் பண்ணிட்டு ஊர்ல இருக்கிறவங்கலாம் களவாணித்தனம் பண்றாங்க.
ஆமாங்க, அந்த ஆளு அந்த ஆளு குடிச்சு விட்டு என்னத்த வேணாலும் எழுதி வச்சுட்டு போவானா கண்ணதாசன்?
கண்ணதா கண்ணனா கண்ணதாசன் யாரு? குடிகாரன் தான் உண்மையை சொல்லுவான்.
ஆஹ் அப்ப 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 நீங்க குடிக்க எல்லாத்துக்கும்
நீங்க இல்ல இல்ல அதான்
குடிக்க வச்சதே நீங்க தான், குடிக்க வச்சதே நீங்க தான்,
ஆமா
குடிச்சிட்ட
உங்க சாதனை தான்.
ஆமா.
இல்ல இல்ல குடிச்சிட்டு உண்மையை சொல்லுவாங்க. ஏன்னா குடிக்க குடிச்சு போட்டு ஒன்றும் பொய் சொல்ல மாட்டாங்க. அவர் வீட்டு போயிட்டு வந்து அதெல்லாம் அசிங்கம் பிடிச்ச கதை விடுங்க. கண்ணதாசன் வனவாசத்தை படிச்சா வந்துட்டு இவங்கெல்லாம் வந்து வனவாசம் போகணும், அந்த கதை முழுசா தெரிஞ்சுச்சுன்னா.
சரி சரி, பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளிச்சதுக்கு.
நன்றி.